சாயி இராமாயணம் அத்தியாயம் நாற்பத்தி நாலு, மகா சமாதி மூன்றாம் பாகம். வெறும் தேகம்தான் சாயி என்று கருதினால் உள்ளுறையும் பொருளுக்கு பெயரில்லாமல் போகிறது. அந்த வஸ்துவுக்கு உருவமும் இல்லை. ஸ்ரீ சாயி உருவத்திற்கு அப்பாற்பட்டவர். தேகம் நசித்து போகக்கூடியது. தேகத்தில் உறையும் வஸ்து சுதந்திரமுள்ளது, அழிவிற்கு அப்பாற்பட்டது. தேகம் பஞ்சபூதங்களால் ஆனது. உள்ளுறையும் வஸ்துவோ ஆதி அந்தமில்லாதது. தேகத்தினுள்ளே இருப்பது சுத்த சத்துவ சைதன்யம். அதுவே பௌதிக இந்திரியங்களை இயக்கும் பிரம்மம். அந்த வஸ்துவுக்கு சாயி என்று பெயர். அது என்னவோ இந்திரியங்களுக்கு அப்பாற்பட்டது. ஜடமான இந்திரியங்கள் அதை அறிந்து கொள்ள முடியாது. ஆனால் அதுதான் இந்திரியங்களை செயல்படும்படி ஊக்குவிக்கிறது. பிராண ஓட்டத்தை சுழல செய்கிறது. அந்த சக்தியின் பெயர் சாயி. அது இல்லாத இடமே இல்லை. அது பத்து திசைகளிலும் நிரம்பி இருக்கிறது. நகரும் நகரா பொருள்கள் அனைத்தையும் வியாபித்திருக்கிறது. சாயியின் அவதார நிலைமையும் இதுவே. ஆதியில் எது தோன்றா நிலையில் இருந்ததோ அது ஒரு பெயரையும் உருவத்தையும் ஏற்றுக்கொண்டு தோன்றிய நிலைக்கு மாறியது. வேலை முடிந்த பிறகு மீண்டும் தோன்றா நிலைக்கு திரும்பிவிட்டது. அவதாரம் ஏற்றுக்கொண்டு வந்தவர்கள் எல்லாரும் எவ்வாறு ஒரு காலகட்டத்தில் அவதார தேகத்தை துறந்து ஆதி அந்தமில்லாத இருப்பிடத்துக்கு திரும்பினரோ அவ்வாறே சாயியும் செய்தார். மறைந்துவிட வேண்டும் என்ற எண்ணம் மனதில் தோன்றியவுடன் ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி பர்வத ஜாத்திரையாக செல்கிறேன் என்று சொல்லிவிட்டு சட்டென்று கான்காபூரிலிருந்து கிளம்பிவிட்டார். பக்தர்கள் தடுக்க முயன்றபோது அவர்களுக்கு ஆறுதல் சொன்னார். நான் போவது உலகியல் ரீதியில் தான். கான்காபூரை விட்டு நான் போக மாட்டேன். கிருஷ்ணா நதியில் காலையில் நீராடிவிட்டு பிந்து சேஸ்திரத்தில் அனுஷ்டானத்தை முடித்துக்கொண்டு மடத்திற்கு வந்து என்னுடைய பாதுகைகளை பூஜை செய்யுங்கள். நான் அங்கு நிரந்தரமாக வாசம் செய்கிறேன். அவ்வாறே சாயிபாபாவின் வழியும். அவருடைய மரணம் உலகியல் நடப்பு மட்டுமே. பார்வை பெற்றால் நகரும் நகரா பொருள்கள் அனைத்தினிலும் ஸ்ரீ சாயியை பார்க்கலாம். ஒருவருடைய வழிபாட்டு நிலை எப்படியோ அப்படியே அவருக்கு கிடைக்கும் நித்திய அனுபவமும் அமைகிறது. உள்ளத்தில் சந்தேகம் எதையும் வைக்க வேண்டாம். சாயி மரணத்திற்கு அப்பாற்பட்டவர். நகரும் நகரா பொருள்கள் அனைத்திலும் சாயி நிரம்பியிருக்கிறார். சாயி எல்லாருடைய அகத்திலும் புறத்திலும் இருக்கிறார். உம்முள்ளேயும் என்னுள்ளேயும் நிரந்தரமாக வசிக்கிறார். சமத்த சாயி தீன தயாளர்.
பாவத்துடன் பக்தி செய்து வணங்குபவர்களை பாதுகாப்பவர். உயர்ந்த பிரேமைக்காக பசியோடு இருப்பவர். அனைத்து மக்களுக்கும் சிநேகிதர். நம் ஊனக் கண்களுக்கு தெரியாத போதிலும் அவர் எங்கும் நிறைந்திருக்கிறார். தம்மளவில் சூட்சுமமாக இருந்த போதிலும் நம்மை அவர்பால் வசீகரித்து இழுக்கிறார். அவருடைய மரணம் ஒரு பாசாங்கு மட்டுமே, நம்மை ஏமாற்றும் ஓர் உத்தியே. பூரணத்துவம் பெற்ற அவர் பல வேஷங்களில் நடிக்கிறார். உடலை இழந்த நிலையிலிருந்து அவர் அழிவற்ற நிலைக்கு சென்று விட்டார். அவருடைய இதயத்தில் கனிந்த அனுராகத்தை கெட்டியாக பற்றி கொள்வோமாக. அவருடைய மார்க்கத்தை நன்கு புரிந்து கொண்டு காரிய சாதனை பெறுவோமாக. சிறந்த மனோபாவத்துடன் அவரை பூஜை செய்வோம். பக்தி பாவத்துடன் அவரை நினைவில் இருத்துவோம். சகலமான பக்தர்களுக்கு அனுபவம் கிட்டும். அவர் எங்கும் வியாபித்திருப்பதை பக்தர்கள் உணர்வார்கள். ஆக்கல், காத்தல், அழித்தல் ஆகியவற்றால் ஆத்மாவுக்கு பயம் ஏதுமில்லை. அது சர்வ சதா காலமும் ஞானமயமாக இருக்கிறது. விகாரங்களுக்கு இடமளிப்பதில்லை. ஆத்மா பொன் போன்றது. அலங்காரம் ஏதும் இல்லாவிட்டாலும் சுவர்ணமாகவே இருக்கும். பலவிதமான ஆபரணங்களாக மாற்றப்பட்டாலும் தன்னுடைய பொன் தன்மையை இழக்காது. எப்பெயர் கொண்ட நகையையும் உருத்தெரியாமல் உருக்கி பொன்னாக ஆக்கிவிடலாம். ஆனாலும் பொன்னின் குணம் மாறுபடாது. பொன்னுக்கென்னவோ உருவமும் இல்லை, உருவத்தால் ஏற்படும் பெயரும் இல்லை. அந்த பொன்னில் இந்த ஹேமாத் பந்த் முழுக்க முழுக்க கரைந்து சீரிய பண்புகள் நிறைந்த சாயி பாதங்களில் அமிழ்ந்து பிரளய காலம் வரை வசிப்பானாக. ஓம் சாய்ராம். எல்லோருக்கும் சுபமுண்டாகட்டும்.